Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். இங்கிலாந்து தோத்துட்டாங்க 7 ரன்ல தெரிஞ்சிருக்கும். Couldn't chase 164. Brilliant bowling by South Africa and fantastic fielding. Field catches win you matches. அந்த மார்க்கரம் மட்டும் அந்த ரிவர்ஸில் ஓடி போய் அந்த கேட்ச் பிடிக்கல ஹாரி ப்ரூக்கை. ஃபஸ்ட்டு பேர் பார் அவர். அவர் மட்டும் தான் ஸ்கோர் பண்ணது அவங்களுக்கு. ஹாரி ப்ரூக் 53, லியாம் லிவிங்ஸ்டன் 33. வேறு யாரும் ஸ்கோர் பண்ணல. ரைட், பாப்போம். டாஸ் ஜெயிச்சாரு பட்லர், ஃபீல்டிங் எடுத்துக்கிறேன்னாரு. ஓப்பனிங் 86 அடிச்சிட்டாங்க குயின்டன் டிகாக்கும் ரீசா ஹென்ட்ரிக்ஸும். ரெண்டு பிக் ஸ்கோர், ரெண்டே ரெண்டு பேர் தான் ஸ்கோர் பண்ணது. Quinton de Kock 65, David Miller 43. Archer நல்லா bowling போட்டார். இவ்வளோ அவரோட ஃபர்ஸ்ட் ஓவரில் 21 ரன் விழுந்தது ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே. அப்புறம் he came back hard, 3 for 40. Adil Rashid any day leg spinners are wicket takers, 1 for 20. அவரோட வேலையை கச்சிதமாக பண்ணார். ஸ்கோர் 163 மாடர்ன் டே கிரிக்கெட்டில் this is nothing. Specially England மாதிரி batting line up, Sam Curran coming so late, big hitters இருக்கிறாங்க. Bazball cricket they should have scored, but again அவங்க வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக ஸ்கோர் பண்ணாங்க, ஜெயிச்சாங்க இங்கிலாந்து சூப்பர் 8இல். பட் they had ரெண்டு போலிங் வீக் லிங்க் இருந்தது வெஸ்ட் இண்டீஸ்ட்டு. ஷெப்பர்ட், ரொமாரியோ ஷெப்பர்டை ரெண்டு ஓவரில் 41 அடிச்சாங்க, ஒரே ஓவரில் 30 வேறு அடிச்சாங்க. அதே மாதிரி ரசலுக்கே ரெண்டு ஓவர் 20 விழுந்தது. ஆனால் இவங்களோட bowling is very discipline bowling. South Africa Rabada ஆகட்டும், நோக்கியா ஆகட்டும், you not going to easy. Baartman and specially Keshav Maharaj, hats off to him. Spinners always in the game. ரெண்டு இன்னிங்ஸ்லையும் பாருங்களேன், Adil Rashid 4 overs 20 runs, ஒரு wicket. Keshav Maharaj is the turning point சொல்கிறோம், along with Quinton de Kock. Quinton de Kock தான் மேன் ஆஃப் the match கொடுத்தாங்க. 65, நாலு சிக்ஸ் வாங்கிக்க டபால் 171 ஸ்ட்ரைக் ரேட்டில். ரெண்டு சைடு அடிச்சிருந்தார், லெக் சைடு ஆஃப் சைடில் ஆர்ச்சரெல்லாம் போட்டு. பட் இந்த கேஷவ் மகாராஜ் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணார் பார்த்தீங்களா while defending the score. அங்கே தான் நான் சொல்கிறேன், மிடில் பேஸில் ஸ்பின்னர்ஸ் will do the மேஜிக்னு. And brilliant 4 overs 25 runs, ரெண்டு விக்கெட். அந்த யாரோட ரெண்டு விக்கெட்டு? ஜோஸ் பட்லரையும் ஜானி பேர்ஸ்டோவையும். யாரும் ஒருத்தருனாலே அடிச்சுட்டு போயிருப்பாங்க. ரெண்டு ஓவர் 21 தான் வேணும் அவங்களுக்கு இங்கிலாந்துக்கு லாஸ்ட்டில். மிடில் பிளேஸில் சூப்பராக போட்டார். அண்ட் மொயின் அலிக்கு அஞ்சு டாட் பால் போட்டார் பாருங்களேன், அங்கேயே ப்ரெஷரில் வந்துட்டாங்க அவங்க. ஏன்னா மொயின் அலி ஏன் அவங்க இன்னும் வச்சிருக்காங்க தெரியும். அவர் போடுற ஒன்று ரெண்டு ஓவருக்கு அது லியாம் லிவிங்ஸ்டனே போடலாம். They have will Jacks இருக்கார், இன்னொருத்தர் இருக்கார் பென் டக்கெட் அண்ட் லெஃப்ட் ஹேண்டர், அவரை விளையாட வைக்கலாம். திடீர்னு மொயின் அலி நம்பர் 3, நம்பர் 5, 6 குழப்பத்தில் இருக்காங்க பாருங்க. When it comes to tough team வரும்போது England are suffering. And fifth wicket partnership 78 run ப்ரூக்கும் Liam லிவிங்ஸ்டனும், 53 and 33 respectively. அதனால ஸ்கோர் கிட்டக்கு போச்சு, இல்லைன்னா ஈஸியாக தோற்றுருப்பாங்க பிறகு. லாஸ்ட் மூணு ஓவரில் 25 தாங்க வேணும். ஆறு wicket were in hand, six wickets in hand and they messed it up அப்படி தான் சொல்லணும். பவர் பிளேலேயே தோத்துட்டாங்க இங்கிலாந்து அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அவங்க 63 for no loss South Africa power பிளேயில், இவங்க வந்து 41 for 1. சொல்லலாம் என்ன சார் அப்புறம் அடிக்கலாமே, 22 டிஃப்ரென்ஸ். ஏன்னா ball was very hard, slow and லோவாக இருந்தது, ட்ரை பிச் வராது. டே மேட்ச் காத்தால 10 மணிக்கு வெஸ்ட் இண்டீஸ் டைம் விளையாடும் போது அந்த பவர் பிளேயில் பால் ஹார்டாக இருக்கும்போது you should have utilise. அங்கே தான் அவங்க 63 அடிச்சார் பாருங்க குவிண்டன் டிகாக்கு, மேட்ச் அங்கேயே கைவிட்டு போயிடுச்சு. தோத்ததுன்னா 7 ரன் டிஃப்ரென்ஸ் தானே, பவர் பிளேயில் 22 ரன் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஸ்கிட் ஆகும் நைஸ்லி. டே நைட் மேட்ச்னா பால் ஸ்கிட் ஆகும், டே மேட்ச் ஸ்கிட்டு கிட்டலாம் ஆகாது. அண்ட் அந்த இதை மிஸ் பண்ணிட்டாங்க. குவிண்டன் டிகாக் அந்த 21 ரன் அப்போ ஆர்ச்சரே பேக் ஃபுட்டில் போட்டுருச்சு. 181, England 181 for 2 chase பண்ணாங்க வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஷெப்பர்ட் அண்ட் ரசல் அடிச்சது தான். இந்த South Africa attack you Khan, specially when Anrich Nortje ஆகட்டும், ரபாடா ஆகட்டும், பாட்மேன் ஆகட்டும், கேஷவ் மகாராஜ் அண்ட் தேவைப்பட்ட Markram, all are very well disciplined bowling and quality South Africa attack. And Marco Jansen வேறு இருந்தார் நடுவில் போலிங்கில். அண்ட் கேம் சேஞ்சிங் பார்த்தீங்கன்னா அந்த கேட்ச் மார்க்கரம் பிடிச்சது தான் ஹாரி புரூக்கை லாஸ்ட் ஓவரில். இல்லைன்னா அவர் அடிச்சிருப்பார் 14 ரன்னு. ரன்னிங் பிஹைண்ட் ஒன்று எனக்கு கபில் தேவ் தான் ஞாபகம் வருது. 1983ல வேர்ல்ட் கப் ஜெயிக்கும் போது விவின் ரிச்சர்ட்ஸ் கேட்சஸும் மிட் விக்கெட்டில் அப்படி தான் பிடிப்பார் கபில் தேவ். அதான் புரூக் அந்த running backward is the hardest catch in the field. கிரிக்கெட்லேயே hardest கேட்ச்னா running பேக்வேர்டில் ஓடி போய் பின்பக்கமாக அது மேலே பார்த்துட்டு போய் பிடிக்கிறது தான் டஃபஸ்ட் கேட்ச். அதை பிரமாதமாக மார்க்கரம் பிடிச்சார். அது specially Brook, that was very important. South ஆஃப்ரிக்காவோட body language was different. அவங்களை கேச்சிங் ஆகட்டும், ஸ்ட்ராட்டஜி ஆகட்டும், bowling changes ஆகட்டும், big moment, they were winning the big moment. And Moeen Ali was totally struggling, அவரை டை டவுன் பண்ணி வச்சதாகட்டும். Quinton de Kock is also the difference in batting. Tough pitch, quality attack. Even இங்கிலாண்டும் சொல்கிறேன், ஆர்ச்சர்லாம் இருந்தாலே ஆர்ச்சர், வுட்டு, சாம் கரன்லாம், Reece Topley and leg side off side எல்லா இடத்துலையும் அடிச்சார். Fearless cricket. Harry Brook first 50 T20 இப்போ அடிச்சது 53. Quinton de Kock back to back 50ங்க. USA எதிராக 74, நேற்று ஒரு 50. இங்கிலாந்து இந்த யூஎஸ்ஏ கூட ஒரு மேட்ச் இருக்குது நாளைக்கு, அது ஜெயிச்சிட்டாங்கன்னா செமிஃபைனல் போயிடுவாங்க. ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ் கிட்ட நல்ல மார்ஜினில் ஜெயிச்சாங்க, நேற்று சவுத் ஆஃப்ரிக்கா தோத்துட்டாங்க. ரன் ரேட் நல்லா இருக்குது, 0.1412 ப்ளஸ். மூணு டீம் லாக் ஆச்சுன்னா they have a better chance. பார்ப்போம். Nevertheless it was an interesting match. Low scoring தான் சொல்லணும் இந்த மாடர்ன் டே கிரிக்கெட்டில் 163லாம். அண்ட் சோஃபார் சவுத் ஆஃப்ரிக்கா அன்பீட்டனுங்க. I think and South Africa big chance of winning this cup. ஒரு 10 நாளாகவே சொல்லிட்டு இருக்கேன், ஏன்னு கேட்பீங்க. இந்த பங்களாதேஷ்க்கு எதிராக தோக்க வேண்டியது அவர் திரும்பறதுக்குள்ளே இப்படி நின்றுட்டு இருந்தார் அம்பேர் அவுட்டுன்னு. அங்கேயே அவங்களுக்கு கேம் சேஞ்சிங் மூமெண்ட் ஆச்சு. நிறையா இது ஃபேவரபுளாக இருந்தது. எப்போதுமே இந்த 30 வருஷமாக இவங்களுக்கு இந்த மாதிரி இடத்துல ஃபேவரபிள் இருக்காது. இந்த வாட்டி நிறைய favourable condition. They have the team, they have the batting, they have a good bowling attack. What more you want? பார்ப்போம். இன்னைக்கு இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ், அதோட ப்ரீவியூ எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அப்புறம் 10 முன்னாடி லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.